வாழ்க வளமுடன். இந்த வீடியோ முடியோட ஆரோக்கியத்திற்கும் அடர்த்திக்காகவும் மட்டும்தான். சுயமாக நான் செய்யக்கூடிய பயிற்சிகள், அதோட உண்ணக்கூடிய உணவுகள் மூலமாக அது முற்றிலுமாக தீர்வுக்கு வருதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க இருக்கோம். இது அதுக்கான முதல் வீடியோ தான். அடுத்த 90 நாட்கள் தினமுமே நான் இப்படி தலைகீழாக நிற்கக்கூடிய சிரசாசனம், அதை தொட்டு ஒரு வேளை உணவு, ஒரு நாளைக்கு 2 வேளை அல்லது 3 வேளை நம்ம சாப்பிடுவோம். அதில் ஒரு வேளை கம்பல்சரி காய்கறி பழங்கள் மட்டுமே எடுத்துக்கக்கூடிய தன்மையில், காய்கறி பழங்கள், அது இல்லாமல் நவதானியங்கள்னு சொல்லுவோம்ல, அதில் நமக்கு போதுமான அளவு, அதிகப்படியாலாம் கிடையாது. சும்மா ஒரு கப்பு ஏதோ ஒரு நவதானியங்களில் ஒன்று வேக வச்சுக்கிறது, ஒரு 2 வாழைப்பழம், இல்லாட்டா வேறு ஏதாவது நெல்லிக்காய் என்ன கிடைக்குதோ அந்த பழம், கொஞ்சம் காய்கறிகள் வீட்டில் கூட்டு பொரியல்னு வைப்பாங்களே, இல்லைன்னா குழம்புல போட்டிருப்பாங்களே, அது கொஞ்சம். இதை சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு வேளை உணவை முடிச்சுக்க போகிறோம். இதை அப்படியே 90 நாளைக்கு ஃபாலோ பண்ண போகிறோம். இது போல் ஒவ்வொரு நாளும் உணவு முறையும் சரியான உறக்கமும் அதோடு இந்த உடற்பயிற்சியும் கொடுக்கறதுனால இந்த முடியின் ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படுதா, அது அடர்த்தியாக மாறுதா அப்படின்ற ஒரு டெஸ்ட்டை நான் சுயமாக செய்ய போகிறேன். அதுக்கான ஒரு பதிவாக தான் இது இருக்க போகுது. அதனால் எல்லா பேருமே இதை செய்யலாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் இந்த சிரசாசனம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருட காலமாக நான் யோகாவில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடி கொட்டினதுக்கு ஒரு மூல காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அந்த யோகா படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 வயசில் 10th முடித்த வாக்கில் வேலைக்கு வந்துட்டேன். அப்போலேருந்து என்னுடைய வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஒர்க், ஃபுல்லாக லோடுமேன் வேலை, அது இல்லாமல் எலக்ட்ரிஷியன் வேலை, கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை ஒரு 10-11 வருஷம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது போன்ற வேலைகள்லாம் வெயில் மழை இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காமல் பொழுதன்னைக்கும் கஷ்டப்படக்கூடிய வேலை. ஃபுல்லாக வெயிலில் நின்று வேலை பார்ப்போம், மழை அடித்தாலும் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். வீடு கட்டும்போது அந்த சிமெண்ட்லாம் தலையில் ஃபுல்லாக காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போனோம்னா ஈவினிங் 6 மணிக்கு வந்து குளித்ததுக்கப்புறம் தான் மனுஷன் மாட்டம் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏணி அடித்து ஏணியை வச்சு நாங்கள் இருக்கிற இடத்துல வேலை பார்க்குற காலத்துலலாம் மிஷினரிஸ்லாம் அதிகம் இல்லை. ஒரு பைப்பு பதிக்கணும்னா கூட கையில் தான் சுத்தியில் வச்சு உடைக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்படி உடைக்கும் போது அந்த தூசியெல்லாம் மேலே படுறது, அந்த வெயில் காலத்தில் அந்த ஹீட் அப்படியே, ஏன்னா சீலிங்கை ஒட்டியே தான் உடச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா ஒரு அடி தூரத்தில் தான் லைட் எல்லாமே இருக்கும். அது சீலிங்கில் வச்சுருக்க பைப்பில் இருந்து இப்படி இறக்கி நாங்கள் வைக்கிறதுக்கு ஏணி போட்டு அப்படியே நின்றுக்கிட்டே தான் வேலை பார்ப்போம். வயர் இழுத்தாலும் சரி, அடித்து உடச்சி பைப்பு வச்சாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் எங்களுக்கு வந்து சீலிங்க்கும் எங்கள் தலைக்கும் அதிகபட்சம் 1 இன்ச்சு 2 இன்ச்சு தான் கேப் இருக்கும். ஒட்டிக்கிட்டே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த ஃபுல் ஹீட்டுமே இங்கே தான் இறங்கும். அப்படி வேலை பார்த்ததுனால கூட இந்த முடி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முடி ஏன் கொட்டுச்சு அப்படின்றதுக்கு யோகா பண்ணுறவனுக்கு எப்படி கொட்டும் ஒரு 12 வருட காலமாக அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரணும் இல்லை.
நார்மலான ஆரோக்கியமான உணவு வகைகளை எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பட் என்னுடைய தாத்தாக்கு முடியல, ஜீன் வகையில் ஒரு காரணமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு நல்ல முடி, ஆனால் எங்கள் தாத்தாவுக்கு முடியல. அதன் அடிப்படையில் கொட்டலாம். இல்லை அப்படின்னா நான் வாழ்ந்த வழிமுறைகளில் என்னுடைய ஆரோக்கியத்தை நான் மேம்படுத்தக்கூடிய தன்மையில் இல்லாமல் இருந்தது கூட இருக்கும். ஏன்னா 15 வயசுலேயே நான் 10வது முடித்தோன்னே வேலைக்கு போகக்கூடிய சூழல், வீடு வருமானம் இல்லாது கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழலில் இருந்ததுனால அன்னன்னைக்கு வேலை பார்த்தா தான் சாப்பாடுங்கும்போது ஆரோக்கியமான உணவு. ஏன்னா பழங்கள்லாம் நானாக இப்போ சம்பாரித்து ஓரளவுக்கு ஸ்டெடியாக வந்ததுக்கப்புறம் தான் காசு கொடுத்து வாங்கி திங்கிற அளவுக்கு தான் என்னுடைய வாழ்க்கை இருக்குது. அந்த காலத்தில் ஏங்குன டயத்தில் ஏதாவது விசேஷத்துக்கு 4 வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்கள்ல, அதில் தான் நாங்கள் வந்து இந்த ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் பார்க்கக்கூடிய தன்மையில் இருந்தது. நாங்களாம் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு வருமானம் அப்படின்றது பெருசாக இல்லை. கொஞ்சம் தலையெடுத்ததுக்கப்புறம் தான் இது மட்டும் வேணுங்கிறத விருப்பப்பட்டதை சாப்பிட்ற அளவுக்கு இருந்தது. 5 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கினா கூட நாங்கள் 5 நாள் சேர்த்து வைக்கணும் ஒரு ஒரு ரூபாவா. தீபாவளி பொங்கலுக்குன்னு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னாலும் ஒரு வருஷமாக அந்த எலக்ட்ரிஷியன் வேலைக்கெல்லாம் போவேன்ல, அப்படி போகும்போது அந்த வயர் துண்டு துண்டு வயர்லாம் மிச்சப்படும், வெட்டி போடுவோம். அதெல்லாம் பொறுக்கி சேர்த்து அந்த காப்பர் ஒரு 300 ரூபா 350 ரூபாய்க்கு போகும். அதெல்லாம் சேமித்து தான் வாழ்க்கை ஓடக்கூடிய சூழலில் ஆரோக்கியமான உணவு எங்கேருந்து கிடைக்கும்? உழைப்பு மட்டும்தான் அதிகமாக இருந்துச்சு. உறக்கம் ப்ளஸ் உணவு அப்படின்றது ஏதோ அன்னைக்கு காலகட்டத்தை நகர்த்திக்கிறதுக்கு ரேஷன் அரிசியில் சாப்பாடு வச்சுட்டு கிடைக்கிற காய்கறிகளில் குழம்பு இல்லாட்டினா வெறும் குழம்பு, இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த டயத்தில் இந்த உணவு சம்மந்தமான அறிவை கரெக்டாக உடம்புக்கு வந்து உணவு கொடுக்கணுன்ற நிலையில் பொருளாதாரமும் இல்லை, புத்தியும் இல்லை. அது மாட்டம் வாழ்ந்த சூழல்னால கூட இப்படி முடி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என் தலையை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவுக்கு அதோட அடர்த்தி கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு தன்மை. இது இல்லாமல் ஒவ்வொரு மனிதர்களோட வாழ்க்கையில் வாதம், பித்தம், கபம்னு அவங்களுடைய உடல்நிலை மாற்றங்கள் இருக்குது. கபதாரி அப்படின்றவங்களுக்கு எப்போவுமே முடி வந்து அடர்த்தியாக சூப்பராக கருமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்தில். அதுவே பித்தம் வாதம் அப்படின்றவங்களுக்கு முடியோட அடர்த்தியும் அதோட நிறமும் கொஞ்சம் மங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது போல் சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். என்னோட உடலோட இயற்கை குணங்கள் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அது வந்து கபத்தில் இல்லாமல் மற்ற சூட்டு உடம்புன்னு சொல்லுவாங்களே, பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால நரைக்கிறது, கொட்டுறது, இது போன்ற பிரச்சனைகளும் வரலாம். இது போல் கொட்டுறதுக்கு, உதிர்றதுக்கு, முடி இல்லாமல் போகிறதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. இதுக்கு இடையில கரண்ட் அடித்து ஒரு ஆக்சிடெண்ட் வேறு, அது செத்து பொழைச்ச சமமாக திரும்ப உயிர் வாழ்கிறது அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த பல்லெல்லாம் எனக்கு வந்து சந்து விழுந்தது வந்து அதுக்கு முன்னாடி வரிசையாக இருக்கும், அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தான் மாறிச்சு. ஸோ அதில் கூட எனக்கு அந்த முடியோட பாதிப்பு அப்படின்றது பெரிய அளவில் இருந்திருக்கலாம். ஏன்னா அப்போதைக்கு கரண்ட் அடித்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தலை சீவும் போது இப்படி இப்படி சும்மா இழுத்தா கூட நிறைய முடி வந்து கையோடு வரும். பல்லு விளக்கிட்டு துப்புனேன்னா வெறும் ரத்தம் தான் வரும் அதில். அந்தளவுக்கு உடல் வீக்காக இருந்தது. ஸோ அதில் பாதிக்கப்பட்டதுனால கூட இந்த முடி வந்து கொட்டியிருக்கலாம். எது காரணம் அப்படின்றது சரியாக கண்டுபிடிக்க முடியாத சூழல். ஆனால் கொட்டிடுச்சு, உதிர்ந்துருச்சு. இப்போ அதோட ஆரோக்கியம் அப்படின்றத இப்படி இருக்கும்போதுனாச்சும் இதை இப்படியே மெயின்டைன் பண்ண முடியுதா, இல்லை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த முடியுதா அப்படின்ற ஒரு முயற்சியில் நான் இறங்கியிருக்கேன். அது இந்த யோகாக்குள்ளே இருக்கிறதுனால, இதோட பயணத்தில் இருக்கிறதுனால அந்த புத்தி எனக்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான். அதோட நான் யோகாவில் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கேன். பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் யோகா ஃபார் ஹியூமன் எக்ஸலன்ஸ்னு வேதாத்ரி இன்ஸ்டியூட்டில் வந்து நான் வந்து யோகா பற்றின அறிவை வந்து எடுத்திருக்கேன். துணை பேராசிரியராக இப்போ வந்து ட்ரைனிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த லைனில் இருக்கிறதுனால என்னுடைய உணவு, உறக்கம், இந்த எக்ஸசைஸு இதெல்லாம் நான் வந்து இன்னும் ரெகுலர் பண்ணும்போது இருக்கக்கூடிய இந்த நிலையை நான் நீடிக்க வச்சுக்க முடியும், இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஏன்னா உணவு அப்படின்றத கொஞ்சம் இயற்கை சார்ந்து organic காக எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி அப்படின்றதுல இந்த முடிக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய சிரசாசனம் இதெல்லாம் வந்து ஒரு 90 நாளைக்கு ரெகுலராக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்குன்னு சும்மா நார்மலாக செஞ்சோம்னா ஒரு 3 மூச்சுலேயே நம்ம இறங்கிடுவோம். ஏன்னா ஒரு 10-15 எக்ஸசைஸ் செய்யும் போது அதோட ஒரு 3 மூச்சில் இதுவும் கலந்து வந்துடும். பட் இதுக்குன்னு தனியாக ஒரு 6 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் சிரசாசனம் மட்டும் செய்யக்கூடிய தன்மை இவ்வளோ நாள் நான் வந்து உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு, மூச்சு பயிற்சியெல்லாம் செஞ்சு, தியானத்துலலாம் ஈடுபடுறதுனால உடல் தகுதியில் இருக்கிறதுனால அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு ஆசை இருக்குது இது போல் செய்யணும் அப்படின்னம்னா தகுந்த ஆசிரியர்களை கொண்டு ஆசன விதிமுறைகளெல்லாம் கொண்டு இந்த ஆசனங்களை செஞ்சுக்குங்க. உணவு அப்படின்றது பழங்களை சாப்பிட்றதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. அது உங்களுக்கு பிடிச்ச மாட்டா எப்படி வேணால் மாற்றிக்கலாம். ஆனால் பயிற்சி அப்படின்னு வரும்போதோ இல்லை மருத்துவம் அப்படின்று வரும்போதோ ஒரு வீடியோ பார்த்து மட்டும் முடிவு பண்ணாமல் அதுக்கு தகுந்த அறிவை வளர்த்துக்கிட்டோ இல்லை அந்த அறிவு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இல்லை வேறு யாராவது குருமார்கள்கிட்ட இருந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பழகிறது, பயன்படுத்துறது, பயணப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி நான் என்னுடைய அனுபவத்தை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த இதில் வந்து இந்த 6 நிமிஷம் இன்றைக்கி நின்றுருக்கேன். இது ஃபஸ்ட்டு டே. இதை தொட்டு ஒவ்வொரு நாளும் 90 நாளுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நான் பப்ளிக் பண்ண போகிறதில்ல. 90 நாள் முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குது, நீங்கள் முதல் வீடியோவையும் அன்றைக்கே பார்க்கலாம், 90வது வீடியோவையும் அன்றைக்கே பார்க்கலாம். எந்த அளவுக்கு அதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நாமளாக நம்மளுடைய உடலையும் மனதையும் உயிரையும் ஆரோக்கியப்படுத்துறது மூலமாக இழந்த ஒரு விஷயத்தை இன்னும் ஆரோக்கியப்படுத்தி மேம்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு டெஸ்ட்டுக்காக மட்டுமே இந்த பரிசோதனை ஓட்டம் அப்படின்றத என்னுடைய நிலையிலிருந்து நான் நகர்த்திக்கிறேன். இந்த இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.